கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Isaiah நாற்பத்தி மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாய் கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லும்போது, நீ பயப்படாதே, உன்னை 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 சிருஷ்டித்தேன், உன்னை பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், உன்னை உருவாக்கினேன் அப்படின்னு சொல்லும்போது நீ என்னுடையவன் சொல்றாரு. உன்னை உருவாக்கினேன், உன்னை உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறாரு, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன். அதாவது நீ உருவாக்கின, உன்னை உட உருவாக்கின நான் தான் சொல்றேன், உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ பயப்படாதே, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் அப்படி சொல்றாரு. இவ்வளவுத்துக்கு தேவன் அவர் அன்பு கூர்ந்து லைனை சொல்றாரு. அவருடைய சொல்லும்போது அதுக்கு பிறகு உள்ள வசனங்களை படிச்சீங்கன்னா ஒரு வல்லமையான ஜெயமுள்ளதா இருக்கும். அவங்க எப்படி அவங்க ஜெயம் எடுப்பாங்க, எப்படி ஜெயம் எடுப்பாங்க, எப்படி ஆசைப்பட்டிருப்பாங்க வசனங்கள் இருக்கும். இந்த கால இந்த வேளையிலுமே நம்ம நம்ம அதே மாதிரி என்னுடையவன் கர்த்தர் சொல்வதுக்கு நம்ம பார்த்தோம்னா இருக்கோமா? அப்படி இல்லைன்னா ஒரு விஷயத்தை கர்த்தர் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு கேளுங்க, எல்லா பாவத்தை மன்னிங்க. கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்து, நீதியா வாழ்ந்து, கர்த்தருக்கு பிரியமுள்ள செய்து அவருடைய அவர் துக்கப்படுத்தாம இருக்கும்போது கண்டிப்பா அவர் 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 உங்களை என் என்னுடையவன் சொல்லுவார், என் மகன்னு சொல்லுவார். என் மகன் அப்படி எத்தனை உங்க ஊரா இருக்கலாம், ஊர்ல ஒருத்தனா இருக்கலாம், வீட்டுல ஒருத்தனா இருக்கலாம், தேச அப்படி பிரிச்சு எடுக்கும்போது இது என்னுடையவன். நீ உங்க பேரை நீங்க போட்டுக்கலாம். அன்னைக்கு அன்னைக்கு பைபிள் எழுதும் எப்போது யாக்கோபேன்னு சொல்லும்போது உங்க பேரை போட்டுக்கலாம். இப்போது உங்க பேரை போட்டு அந்த லைனை படிச்சு பார்த்தீங்கன்னா நீ என்னுடையவன் அப்படின்னு சொல்ல அளவு நம்ம மாறுறதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். எல்லா பாவங்களும் அறிக்கை ஒப்பு கொடுப்போம். அப்படி அவர் சொல்லிட்டாருன்னா உங்க இந்த உலக வாழ்க்கையில கண்டிப்பாக சொல்றேன், நீங்க ஏதோ பெரிய கோடீஸ்வரன் ஆகும்னு சொல்ல மாட்டேன். ஆனா நீங்க சின்ன வேலை பார்க்கலாம், எந்த இருக்கலாம், ஆனா உங்க வாழ்க்கை தனியா தெரியும், விசேஷித்தமா தெரியும். உங்களை மேற்கொள்ள எந்த பிசாசும் கிரிகளும் உங்ககிட்ட வராது. நீங்க விழுந்தாலும் மறுபடியும் எந்திப்பீங்க. இந்த பூமியிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. உங்க அந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, பரலோகத்துக்கும் ஆயத்த வருவீங்க, பரலோக ராஜ்யத்துக்கும் அநேகம் ஆயத்தப்படுத்துவீங்க. நித்திய காலமா தெய்வம் ஆராதிப்பீங்க. அதுக்கு தேவன் வல்லமையா பயன்படுத்துவார். அதுக்கு இன்றைய தினத்துல நம்மளை அர்ப்பணிப்போம், தெய்வ சித்தம் செய்ய அர்ப்பணிப்போம். அவருடைய கரத்துல வட நம்ம ஒப்பு கொடுப்போம். அவர் என்னுடையவன், நம்ம நம்மளை தேவன் என்னுடையவன் சொல்றதுக்கு நம்ம பார்த்து மாட்டோம். மீதி காரியங்களை கர்த்தர் கற்றுக் கொடுப்போம். தேவன் தான் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.